வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முத்துவும் மீனாவும் காரில் வந்துக்கிட்டு இருக்க ரோஹிணி மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனாவுக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுது. ஏங்க ரோஹிணி தான் கால் பண்ணுறாங்கன்னு ஃபோன் எடுத்து பார்த்துட்டு சொல்ல, பார்லர் அம்மா எதுக்கு உனக்கு கால் பண்ணுது அப்படின்னா உன்னால ஏதாவது காரியம் ஆக வேண்டியதா இருக்கும், இல்லைன்னா எதுக்கு பண்ண போகுது அப்படின்னு முத்து சொல்ல மீனா அப்படின்னு முறைக்கிறாங்க. அதுக்கு இல்லை மீனா, இப்போ பலக்குரல் உனக்கு ஃபோன் பண்ணுதுன்னு வையேன், அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கோ இல்லை கேட்கறதுக்கோ இருக்கும். பார்லர் அம்மாவுக்கும் நமக்கும் தான் ஆகாதே, அது எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ண போகுது அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க மீனாவோட மொபைல் ரிங் ஆயிட்டு இருக்கு. இங்க ரோஹிணிக்கு டென்ஷன் ஏறிட்டு இருக்கு. இருங்க முதல்ல பேசுவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மீனா போன் எடுத்து காதுல வச்சு சொல்லுங்க ரோஹிணிங்கிறாங்க. அவங்க குரலெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு, மீனா எங்க இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்வீட்டா கேட்க, நானும் அவரும் எங்க அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம், சொல்லுங்க என்ன விஷயம்னு மீனா கேக்குறாங்க. ரோஹிணி அமைதியாவே இருக்க, ரோஹிணி அப்படின்னு இவங்க கூப்பிட, ஆ ஒன்றும் இல்லை, நான் இங்கே ஒரு பிரைடல் மேக்கப்புக்காக தான் பேச வந்தேன். அந்த கிளையண்ட் பூ டெக்கரேஷனுக்கு யாரையுமே ஃபிக்ஸ் பண்ணலைன்னு சொன்னாங்க, அப்போ தான் நான் உங்களை பற்றி சொன்னேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இப்போ மீனாவுக்கு நிஜமாவே ரொம்ப ஆச்சரியம். அப்படியா, நிஜமா என்னை பற்றி சொன்னீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஏன் மீனா நான் சொல்லக்கூடாதாங்கிறாங்க ரோஹிணி. ஆ அப்படிலாம் இல்லைங்க, சரி நீங்கள் விஷயத்த சொல்லுங்கங்கிறாங்க மீனா. ஒரு மிடில் கிளாஸ் கல்யாணத்துக்கு பூ டெக்கரேஷன் பண்றதுக்கு பட்ஜெட் எவ்வளோ ஆகும்னு கேட்டாங்க. ஒரு மீடியமான ஹால் தான், நூறு பேருக்குள்ள இன்வைட் பண்ணியிருக்கதா சொன்னாங்க அப்படின்னு ரோஹிணி வேண்டா வெறுப்பா ஏதோ சொல்லி தொலையணுமேனு பேசிட்டு இருக்காங்க. இவங்க அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு எவ்வளோக்கு வேணாலும் பண்ணலாம் ரோஹிணி, ஆனா மினிமம் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கணும், அதுக்கும் கம்மியானா ரொம்ப கஷ்டம். எப்படியும் ஒரு ரெண்டு மாலை, வீட்டு டெக்கரேஷன் அது இதுன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிடும். ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருந்தா வேணா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா சரிங்க நான் உங்ககிட்ட பேசுறேன், ஓரளவுக்கு செலவு பண்ணக்கூடியவங்க தான், நான் பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ம் சரிங்க ரோஹிணி, ரொம்ப தேங்க்ஸுங்கிறாங்க மீனா. மீனா வைக்க போறாங்கன்னு பார்த்துட்டு மீனா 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 அப்படின்னு ரோஹிணி கூப்பிட, ஆ சொல்லுங்கங்கிறாங்க மீனா. நீங்க வீட்டுக்கு ஒரு பையனை கூட்டிட்டு வந்தீங்கல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, யார கிருஷ்ண சொல்றீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஆமாங்க, அவனை நான் இப்ப வரும்போது வழியில பார்த்தேன், ஒரு கார்ல யார் கூடயோ ஏறி போய்கிட்டு இருந்தான், ஆனா பார்க்க அவன மாதிரியே தான் இருந்தான் அப்படின்னு ரோஹிணி லைட்டா வளைய விரிக்க, ஆமாங்க நான் கூட அன்னைக்கு பார்த்தேங்க அவனை, அப்ப கூட யாரோடையோ கார்ல தான் ஏறி போனான், கூட யாரோ இருந்தாங்க நான் பக்கத்துல போறதுக்குள்ள கார் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு மீனா பார்த்ததை சொல்ல, அதுக்கப்புறம் நீங்க அந்த பையனை பார்க்கலையா அப்படின்னு ரோஹிணி மெதுவா கேட்டுட, இல்லைங்க, நீங்க அந்த கார் நம்பரை ஏதாவது நோட் பண்ணீங்களா இப்போ அப்படின்னு மீனா கேட்க, இல்லை மீனா, எனக்கு அது அவன்தான்னு தெரியறதுக்குள்ளேயே கார் போயிடுச்சு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியாங்கிறாங்க மீனா. சரி, கிருஷை பத்தி இவங்களுக்கு எதுவும் தெரியலன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிற ரோஹிணி, சரி மீனா, நான் அந்த கிளைண்ட் கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு பேச்சு முடிச்சிக்க பார்க்க, ம் சரிங்கங்கிறாங்க மீனாவும். ரோஹிணி போனை வச்சுட்டு ரொம்ப ஃபீலிங்ஸோட நின்றுட்டு இருக்க, என்னவா அப்படின்னு முத்து கேட்கிறாரு. யாரோ வீட்டு கல்யாணத்துக்கு பூ டெக்கரேஷனுக்காக என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்கன்னு மீனா சொல்ல, அது இல்ல, ஏதோ கிருஷ பத்தி பேசிட்டு இருந்தீங்களேன்னு கேட்கிறாரு முத்து. ஆமாங்க, கிருஷ் அன்னைக்கு கார்ல பார்த்தேன், அவன மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதே மாதிரி இப்ப ரோஹிணியும் பார்த்துருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஆ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு முத்து. அது அந்த கிருஷோட அம்மா தான் துபாயில எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குல்ல, அதுகிட்ட கார்லாம் இருக்கும் போல அப்படின்னு முத்து சொல்ல, அது சரிங்க, ஆனா அவங்க ஊருக்கு போறதா தானே ஸ்கூல்ல சொல்லி இருந்தாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஒருவேளை இனிமேதான் போறாங்களா இருக்கும் மீனா, இப்ப நமக்கு கிருஷ் அவங்க அம்மா கூட இருக்கிறான், அவன் சந்தோஷமா இருந்தான்னா நமக்கு சரிதான், அவ்வளவுதாங்கிறாரு முத்து. ஃபீலிங்ஸோட நின்னுட்டு இருக்க ரோஹிணி மகேஷ் பக்கத்துல வந்ததும் மீனா பேசுனதை வச்சு பார்த்தா கிருஷ் அவங்க கூட இல்ல, அவன் அவங்களுக்கு போனும் பண்ணல பேசவும் இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமா நீ கரெக்டா தான் போட்டு வாங்கின அப்படின்னு மகேஷ் சொல்ல, கிருஷ் எங்க தான் போனானே தெரியல, என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியல, அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு ரோஹிணி சொல்ல, பயப்படாத ரோஹிணி, அவன் கிடைச்சிடுவான், தேடி பார்க்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க மகேஸ்வரி. முத்துவும் மீனாவும் மீனாவோட அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. முத்து காரை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் இறங்குறாங்க. இறங்குற முத்து பேக் டயரை பாக்குறாரு. அதுல காத்து கம்மியா இருக்க காலை வச்சு அழுத்தி பார்த்துட்டு இருக்காரு. என்னாச்சுங்கன்னு மீனா வந்து எட்டி பார்த்து கேட்க, காத்து நல்லா இறங்கிட்டே தான் வருது, பஞ்சரா தான் இருக்கும் போல, டயரை மாத்தணும், சரி உள்ளர போயிட்டு வந்து மாத்தலாம் அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறாங்க. ஆல்ரெடி சீதா உள்ளர இருக்காங்க. சின்ன மாப்பிள்ளை இப்படி நடந்துகிட்டது எனக்கு ரொம்ப வருத்தம் தாண்டி, மாப்பிள்ளை மேல இப்படி ஒரு பழிய போட்டிருக்காரு அப்படின்னு உங்க அம்மா சொல்ல, எனக்கும் கோவம் இருந்துச்சுமா, ஆனா ரொம்ப ஃபீல் பண்ணி சாரி கேட்டாரு, அவர் இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னாருன்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சரி போனதை விடு, இனிமே நீ இதை சொல்லி காட்டிக்கிட்டு எதுவும் பேசாதன்னு உங்க அம்மா சொல்லிட்டு இருக்கும் போதே அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே மீனா வர பின்னாடியே முத்தும் வர்றாரு. அக்கா வாக்கா அப்படின்னு சீதா அவங்க கையை பிடிக்க, நீ இங்கே தான் இருக்கியா சீதா, எப்போ வந்தேன்னு கேட்குறாங்க. இப்போதான் கண்ணு சீதா சொல்ல, நீ என்ன வேலைக்கு போகலையா அப்படின்னு முத்து கேட்க, இல்லை மாமா இன்னைக்கு லீவ் போட்டேங்கிறாங்க சீதா. அப்படியா சரி அப்படின்னு அவர் திரும்ப, மாப்பிள்ள நடந்ததெல்லாம் சீதா சொன்னா, அருண் மாப்பிள்ள இப்படி நடந்திருக்க கூடாது, நடந்தது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க, அவருக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, ஐயோ அத்தை என்னத்த நீங்க நீங்க எதுக்குத்த மன்னிப்பு கேக்குறீங்க, அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன் அத்தை அப்படின்னு முத்து சொன்னாலும் அவங்க மாமியார் கொஞ்சம் அன்ஈஸியா தான் பாக்குறாங்க. சீதா, நீ அருணோட சண்டை எதுவும் போடலல்ல அப்படின்னு மீனா கேட்க, இல்லக்கா அவரும் ஃபீல் பண்ணி சாரி சொன்னாரு, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்னு சொன்னாரு அப்படின்னு சீதா சொல்ல, நாங்களும் கூட இப்ப வர்ற வழியில பார்த்தோம், வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு மீனா சொல்ல, அக்கா கோவமா எதுவும் நடந்துகிட்டாரான்னு சீதா கேக்குறாங்க. ம் இல்ல அதெல்லாம் எதுவும் இல்ல, எங்க வண்டியை பார்க்காம செக் பண்ணாம அனுப்பிட்டாருன்னு மீனா சொல்ல, சீதா ஒரு மாதிரி சங்கடமா பாக்குறாங்க. சீதா, நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காத, உன்னை அவர் நல்லா பாத்துக்கிறாருல்ல, அது போதும் நமக்கு அப்படின்னு முத்து சொல்ல, சீதா சரின்னு தலையாட்டுறாங்க. மாப்பிள்ள உங்க நல்ல மனசு யாருக்கும் வராது மாப்பிள்ள அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, அத்தை அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, முதல்ல எல்லாம் நல்லதா நடக்குங்கிறாரு முத்து. சரி உட்காருங்க, நான் போய் உங்களுக்கு சாப்பாடுன்னு அவங்க உள்ளர திரும்ப, அத்தை இல்லத்த நாங்க இப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தோம், மீனாவுக்கு வேணா கொடுங்கிறாரு முத்து. அவங்க எனக்கும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, டயர்ல காத்து இறங்கிட்டே இருக்கு, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு முத்து திரும்ப, ஏமாமா என்னாச்சுன்னு கேக்குறாங்க சீதா. தெரியல, காலையில நல்லதா இருந்தது, இப்ப பார்த்தா காத்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பஞ்சர்னு நினைக்கிறேன், ஸ்டெப்னியை மாத்திட்டு கையோட அந்த டயரையும் பஞ்சர் ஒட்ட கொடுக்கணுங்கிறாரு முத்து. முத்து வெளியே போயிட்டு இருக்க, ஏங்க போகும்போது பாத்துக்கலாம் இல்லைங்கிறாங்க மீனா. இல்ல மீனா, போகும்போது டிராபிக் ஆயிடும், நீ உன் அம்மா தங்கச்சி கிட்ட பேசிக்கிட்டு நான் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் ஆ அப்படின்னு முத்து வெளியே போறாரு. மீனா, நீ கேட்ட உதிரி பூவரை கொண்டு வந்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்கிறாங்க உங்க அம்மா. வெளியே ஸ்லிப்பர் போட்டுட்டு இருக்க முத்துக்கிட்ட, ஏங்க ஒரு நிமிஷம் இதை எடுத்துட்டு போயிருங்கன்றாங்க மீனா. போகும்போது எடுத்துட்டு போய்க்கலாம்ல அப்படின்னு அவரு கேட்க, ஏங்க எதுக்குங்க இப்பவே எடுத்துட்டு போனா போகும்போது ஒரே வேலையா முடிஞ்சிரும் இல்லைங்கிறாங்க மீனா. உடனே அவங்க அம்மா, மீனா அதான் மாப்பிள்ள சொல்றாருல்லன்னு சொல்லிட்டு வர, அத்தை நம்ம விவாதம் பண்றதெல்லாம் வேஸ்ட், ஃபைனல் தீர்ப்பு அங்கிருந்து தான் வரப்போகுது, நான் அதை எடுத்துக்கிட்டே போயிடுறேன் கொடுங்க அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியான்னு மீனாவோட அம்மாவும் மீனாவும் சேர்ந்து பைய எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ வெளியே போயிட்டு வர்றாரு சத்யா. வாங்க மாமா வாக்கா அப்படின்னு சொல்ல, வாடா உள்ளர போங்கிறாரு முத்து. சத்யா இந்த பூவை கொண்டு போய் மாமா கார்ல வச்சுட்டு வா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, விடுமா அவனே வேலையை முடிச்சுட்டு இப்பதான் டயர்டா வந்திருக்கிறான், அவரே கொண்டு போகட்டும்னு மீனா சொல்ல, பேகை கழட்டி கொடுத்துக்கிட்டே அக்கா பரவாயில்லக்கா அப்படின்னு சத்யா சொல்றாரு. டேய் நீ ஏன் டயர்டா வந்திருப்ப, போய் மூஞ்சி கை காலை கழுவிக்கிட்டு டீயை குடி, அத்தை இவனுக்கு டீ அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, அட நீங்க வேற மாமா சும்மா இருங்க அப்படிங்கிற சத்யா வெளியே வந்து ஸ்லிப்பரை போட்டுக்கிட்டே பூ பேக்கை வாங்குறாரு. அட விடுறா அப்படின்னா, நீங்க கொடுங்க மாமா அப்படின்னு புடுங்கிக்கிட்டு கீழே போறாரு சத்யா. நம்ம சொன்ன யார் கேக்குறா அப்படின்னு கையை விரிச்சுக்கிட்டே முத்துவும் வெளியே போறாரு. அம்மா அப்ப நானும் கிளம்புறேம்மா, பூ எடுக்கிறதுக்காக தான் வந்தோங்கிறாங்க மீனா. மாப்பிள்ள தான் வரேன்னு சொல்லியிருக்காருல்ல மீனா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இல்லம்மா எதுக்கு அவர் திரும்ப வந்து அலைஞ்சுக்கிட்டு பூவை எடுத்துட்டு போய் கட்டணும், அவர் திரும்பி வந்தா இன்னும் லேட் ஆயிடும், நானும் அவர் கூடவே கிளம்புறேங்கிறாங்க மீனா. ஆ மீனா மீனா கேட்க மறந்துட்டேன், அந்த பையன் கிரிஷ் என்ன ஆனா, எங்க இருக்கான், ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க அம்மாவும் மீனா பின்னாடியே நடக்க கூடவே சீதாவும் வர்றாங்க. தெரியலம்மா, அவங்க அம்மா வந்து கூட்டிக்கிட்டு போயிட்டாங்களான்னு மீனா சொல்ல, அப்படியா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஆமாம்மா, அதுக்கப்புறம் நாங்க அவனை பார்க்கவே இல்லைன்னு மீனா சொல்ல, எப்படியோ பையனை அவங்க அம்மா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கல்ல, அது போதும் நமக்குங்கிறாங்க அவங்க அம்மா. ஆமாமா, ஆனாலும் கிறிஷ் விஷயத்துல ஏதோ குழப்பமாவே இருக்கு, அவன் எங்க இருக்கான்னு சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். சரி வாமா அப்படின்னு மீனா நடக்க கூடவே அவங்க அம்மாவும் சீதாவும் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி இறங்கி வர்ற சத்யா டயரை பார்த்துட்டு, ஆமா மாமா காத்து நல்லா இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்ல, புது டயர் வேற எப்படி காத்து இறங்குச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஸ்டெப்னி எடுக்கிறதுக்காக முத்து டிக்கியை திறந்து விடுறாரு. அவரு டோரை சாத்திட்டு திரும்ப மீனா வந்துட்டு இருக்காங்க. என்ன மீனா நீயும் வந்துட்டேன்னு அவரு கேட்க, டயரை மாத்திக்கிட்டு அப்படியே கிளம்பலாங்க, டைம் ஆகுதுல்ல அப்படின்னு மீனா சொல்ல, அத்தை நிமிஷத்துக்கு நிமிஷம் முடிவை மாத்திட்டு இருக்கா பாத்தீங்கல்ல அப்படின்னு முத்து கேட்க மீனா உச்சி கொட்டிட்டு இருக்காங்க. இவ இப்படிதான் மாமா, ஒரு முழம் பூ கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஓர் ஆயிரம் விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்பா, அடிக்கடி முடிவை மாத்திக்கிட்டே இருப்பான்னு அக்காவோட காலை வாடுறாங்க சீதா. சீதா சும்மா இருக்க மாட்டியா நீ அப்படிங்கிற மாதிரி மீனா அவங்க கையை பிடிக்க, இதுதான் குரங்கு மனசுங்கிறது அப்படின்னு முத்து சொல்ல, சரியா சொன்னீங்க மாமான்னு சீதா சிரிக்க கடுப்பாயிட்டு இருக்காங்க மீனா. ஆ போதும் போதும், ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, டிக்கியை ஓபன் பண்ணுங்க, அங்க பூவை வச்சிடலாங்கிறாங்க மீனா. இந்த சின்ன உடலை பார்த்து எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. பேக்கை பாக்குற முத்து, ஒரு சின்ன பை தானே இருக்கு, எதுக்கு டிக்கில வச்சுக்கிட்டு, நீ ஃப்ரண்ட்ல தானே உட்கார போற, சத்யா இங்க வச்சுட்டுன்னு பேக் கதவை திறந்து விடுறாரு முத்து. ஆ சரி ஓகே மாமா அப்படின்னு பேக் சீட்ல பூவை வச்சிடுறாரு சத்யா. சத்யா வச்சுட்டு நிமிர, டே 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 நீ வெளியேறுடா, வெளியே எடுத்துரு முத, நாம அதை டிக்கிலேயே வச்சிடலாம் மீனா, ஏன்னா கார் ஃபுல்லா ஒரே பூ வாசனையா இருக்கும், வர்ற சவாரியெல்லாம் என்ன வாசனையா இருக்கு வாசனையா இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு முத்து சொல்ல, ம் பாத்தியாமா இப்ப தெரியுதா யாருக்கு குரங்கு மனசுன்னு, இவர் தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு மீனாவும் சமயம் பார்த்து முத்துவை வாரி விட, அது உன் கூட இருக்கேல்ல அப்படியே ஒட்டிக்கிச்சு அப்படின்னு முத்து சொல்ல எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. சும்மா இருங்க ஏதாவது பேசிக்கிட்டு அப்படின்னு மீனா சின்னதா ஒரு கில்லு கில்ல குட்ரா அப்படின்னு சத்யா கிட்ட இருந்த பைய வாங்கிட்டு டிக்கிக்கு வர்ற முத்து அந்த டோரை ஃபுல்லா திறக்கிறாரு. பாக்குறவர் அப்படியே அதிர்ச்சி ஆயிட அவர் கையில இருக்க பூ பேகு நழுவி கீழே விழுந்துடுது. அவர் கூடவே வந்த மீனாவும் சத்யாவும் கூட உள்ளர படுத்திருக்க கிருஷ பார்த்து அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. ஏங்க அப்படின்னு மீனா அதிர்ச்சியா சொல்ல, என்னது எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு வேகமா ஓடி வர்றாங்க அவங்க அம்மாவும் தங்கச்சியும். கிருஷு டேய் கிருஷு டேய் கிருஷ் இங்க பாரு இங்க பாரு அப்படின்னு முத்து கூப்பிட கிருஷ கிருஷ்ணன்னு மீனாவும் சத்யாவும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெண்டு தடவை கன்னத்துல தட்டி பாக்குற முத்து டேய் கிருஷ்ணனை மொத்தமா தூக்கிக்கிட்டு வந்துடுறாரு. கிருஷ் தூக்கத்துல இருக்காரா இல்ல மயக்கத்துல இருக்காரான்னு தெரியல. தூக்கிட்டு வர்ற முத்து அப்படியே ஒரு வீட்டோட வாசப்படியில வந்து உட்கார்ந்துகிட்டு கிருஷ் டேய் கிருஷ் கிருஷ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க மடியில போட்டு கன்னத்தை தட்டி தட்டி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சுத்தி நின்னு எல்லாரும் கிருஷ் கிருஷ்ணு கூப்பிட்டுட்டு இருக்க சத்யா தண்ணி கொண்டு வந்து முகத்துல தெளிக்கிறாரு. டேய் டேய் கிருஷ் கிருஷ் எழுந்துருடா எழுந்துருடா அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்க கிருஷ் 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 எழுந்திருடான்னு மீனா சீதா சத்யான்னு மாறி மாறி கத்திட்டு இருக்காங்க. இவ எப்படிக்கா இங்க வந்தான்னு சீதா கேட்க தெரியலையேங்கிறாங்க மீனா. ஆள் ஆளுக்கு கத்தி கத்தி கூப்பிட்டுட்டு இருக்க முத்து கன்னத்துல தட்டி தட்டி கூப்பிட்டுட்டு இருக்காரு. சத்யா இன்னொரு தடவை தண்ணி தெளிச்சு பாக்குறாரு. ஐயோ இப்படியே மயக்கத்திலேயே எவ்வளோ நேரம் உள்ள இருந்தான்னு தெரியலையேங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு கிருஷ் கிருஷ்ணு கூப்பிடுறாங்க. டேய் இங்க பாருடா முத்து மாமாடா பாருடா, டேய் பாருடா இங்க பாருடான்னு முத்து தட்டிக்கிட்டே இருக்காரு. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ரியாக்ஷனும் இல்ல. மாமா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் மாமா, இங்க பக்கத்துலயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க கூட்டிட்டு போலாங்கிறாங்க சீதா. டேய் ஹாஸ்பிட்டல் போறவர்களும் கார் போகாது, நீ ஒரு ஆட்டோ கூப்பிடுறா அப்படின்னு முத்து சொல்ல சரி மாமா அப்படின்னு ஆட்டோ கூப்பிட ஓடுறாரு சத்யா. அவங்க விடாம கிருஷ் கிருஷ்ணு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. முத்து டேய் கிருஷ் இங்க பாருடா, டேய் கிருஷ் இங்க பாருடான்னு ரொம்ப தவியா தவிக்கிறாரு. அப்போ சத்யா ஓடிட்டு இருக்க ஆட்டோ ஒண்ணு வர, அண்ணா நான் நில்லுங்க நில்லுங்க நான் குறுக்க நின்னு தடுத்துடுறாரு. ஆட்டோ நிக்க மாமா இங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறவரு அண்ணா கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரலும் போகணும்னா அப்படின்னு சொல்ல ஆட்டோக்காரரும் தலையாட்டுறாரு. மாமா வாங்க அப்படின்னு சத்யா கூப்பிட பார்த்து பார்த்துன்னு சீதாவும் மீனாவும் சொல்லிட்டு இருக்க ரெண்டு கையிலையும் தூக்கிட்டு ஓடி வர்றாரு முத்து. அண்ணா இங்க பக்கத்துல எங்கேயோ இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஹாஸ்பிட்டலுக்கு போனா அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்து சர்றன்னு ஏறி உள்ளார உட்கார மீனாவும் கூட உட்கார்றாங்க. அக்கா ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணுக்கா பார்த்து அப்படின்னு அவங்க சொல்ல பார்த்து பார்த்து ஜாக்கிரதைங்கிறாங்க அவங்க அம்மாவும். என்ன இப்படி திருப்புனே அப்படின்னு முத்து சொல்ல அவர் யூட்டன் போடுறாரு. கிருஷ்ண மடியில வச்சுட்டு முத்து தவியா தவிக்கிறாரு. இங்க கார்ல சொகுசா உட்காந்துக்கிட்டு கிருஷுக்கு என்னாச்சு ஒண்ணுமே தெரியல, ரொம்ப பயமா இருக்கு மகேஸ்வரி அப்படின்னு ரோஹிணி சொல்லிக்கிட்டு இருக்க அவனுக்கு ஒன்னும் ஆகாதடி, ஏதோ பயத்துல அங்கிருந்து போயிருக்கான், கண்டுபிடிச்சிடலாம் பயப்படாதன்னு அடிமை மகேஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அவன் சின்ன பையன், தனியா எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு நிப்பான். ஐயோ நான் இன்னும் அவனை எவ்வளவு கஷ்டப்படுத்த போறேன்னு தெரியல, இப்ப நான் அவனை எங்கடி போய் தேடுறது அப்படின்னு ரோஹிணி அழுதுகிட்டே சொல்ல இப்பதான் நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும், நல்லா யோசி, அவன் எங்க போக சான்ஸ் இருக்கு அப்படின்னு மகேஸ்வரி கேட்க அவனுக்குன்னு யாரையுமே தெரியாது, எங்க போறதுன்னு தெரியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல ரோஹிணி ஒருவேளை உங்க அம்மா கூட கிருஷ கூட்டிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு மகேஸ்வரி கேட்க இல்லடி நிச்சயமா எங்க அம்மா கூட்டிட்டு போயிருக்க மாட்டாங்கங்கிறாங்க ரோகிணி. எப்படி சொல்றேன்னு மகேஸ்வரி கேட்க ஏன்னா எங்க அம்மாவுக்கு கிரிஷ் என் கூட இருக்கணும்னு தான் ஆசை, அதுதான் அவன் லைஃப்க்கு கரெக்டா இருக்கும்னு நினைச்சாங்க. நான் இந்த ஸ்கூல்ல அவனை சேர்த்தப்ப கூட ஸ்கூலுக்கு வெளியில வந்து என்ன பார்த்தாங்கல்ல அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஆமா அன்னைக்கு உங்க கூட பேசிட்டு இருந்தாங்களேங்கிறாங்க மகேஸ்வரி. கிரிஷ் என் கூட இருக்கணும்னு தான் அவங்க விட்டுட்டே போனாங்க, இப்படி பண்ணிட்டு என்ன அன்னைக்கே சொன்னாங்க, அதனால நிச்சயமா என் அம்மா அவனை கூட்டிட்டு போயிருக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் இல்லாம அவங்க அன்னைக்கே ஊருக்கு போயிட்டாங்க, இப்ப ஊர்ல தான் இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஒருவேளை உன்னை தேடி வீட்டுக்கு போயிருப்பானான்னு மகேஷ் கேக்குறாங்க. இல்ல அவனுக்கு அங்கெல்லாம் வர தெரியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்ப அவனை எங்க போய் தேடுறது அப்படின்னு மகேஷ் கேக்குறாங்க. கிரிஷ் ஸ்கூல்ல இருந்து தானே காணாம போயிருக்கான், இதுக்கு நிச்சயமா ஸ்கூல் தான் பொறுப்பு, நாம அங்க போய் ப்ரெஷர் கொடுப்போம், அவங்க தான் கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு ரோஹிணி தனக்கும் இதுக்கும் எந்த பொறுப்பும் இல்லைன்னு வெட்ட வெளிச்சமா சொல்லிடுறாங்க. நீ சொல்றதும் கரெக்டு தான், அவங்க தான் கேர்லெஸ்ஸா இருந்திருக்காங்க, அங்கேயே போய் பேசலாம், நீ பயப்படாதடி, கிரிஷ் கண்டிப்பா கிடைச்சிடுவான் அப்படின்னு மகேஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்க ரோஹிணி பாவம் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க ஹாஸ்பிட்டல்ல கிரிஷ டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்க மீனாவும் முத்துவும் ரொம்பவும் கவலையும் பதட்டமா நிக்கிறாங்க. டாக்டர் செக் பண்ணி முடிச்சுட்டு லைட்டா அவரோட காலில் தட்டி கிரிஷ் கிரிஷ் கண்ணத்தரேன்னு சொல்ல, அம்மா நான் அங்க போகலம்மா, உன் கூடவே இருக்கேம்மா, எனக்கு பயமா இருக்குமா, நான் போகலம்மா, அம்மா நான் போகலம்மா, நான் போகலம்மா, நான் போகலன்னு கண்ணை திறக்காமலே புலம்பிட்டு இருக்காரு கிரிஷ். போவேணாம்ப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, காம் டவுன் காம் டவுன்னு தட்டி கொடுக்குறாரு டாக்டர். என்னாச்சுங்க டாக்டர் அவனுக்குன்னு முத்து கேட்க, எவ்வளவு நேரம் கார் டிக்கியில் இருந்தான்னு சொன்னீங்க அப்படின்னு டாக்டர் கேட்கிறாரு. கடைசியா ஒரு சவாரியை இறக்கி விட்டுட்டு டிக்கியை ஓபன் பண்ணி லக்கேஜ் எடுத்து வெளியே வச்சேன், அங்கதான் இவன் ஏறி இருக்கணும், எப்படியும் ஒரு ஒன்னு ஒன்றரை மணி நேரம் இருக்குங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல, க்ளோஸ்டு ஸ்பேஸ்ல ரொம்ப நேரம் இருந்ததுனால மூச்சு விட கஷ்டமா இருந்திருக்கும், கிளாஸ்ட்ரோபோபியா ஃபீல் ஆயிருக்கும், அதுல பேனிக் ஆகி மயக்கமாயிருக்கான். நல்ல வேளை நீங்க பாத்தீங்க, கொஞ்ச நேரமாகி இருந்தா மூச்சு திணறல் அதிகமாகி ரொம்ப சீரியஸ் ஆயிருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்ல முத்து ரொம்பவே சங்கடமா நின்னுட்டு இருக்காரு. டாக்டர் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு மீனா கேட்க, no now he is all right, இனிமே எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு டாக்டர் ரொம்ப அமைதியா அழகா சொல்றாரு. அமைதியாவே படுத்திருக்க கிரிஷ் லைட்டா கண்ணை திறக்க திறக்க முயற்சி பண்றாரு. டேய் குட்டி பையா, வாட்ஸ் your நேம்னு டாக்டர் கேக்குறாரு. தம்பி வாட்ஸ் your நேம்னு அவர் மறுபடியும் கேட்க, கிரிஷ் அப்படின்னு அவரு சொல்ல, வாட்ஸ் your mother நேம்னு கேக்குறாரு டாக்டர். கிரிஷ் ஒன்னும் சொல்லாம இருக்க, சொல்லுப்பா வாட்ஸ் your mother's name அப்படின்னு டாக்டர் கேட்டுட்டு இருக்க, my mother's name அப்படின்னு கிரிஷ் சொல்லிக்கிட்டு இருக்க முத்துவும் மீனாவும் ரொம்ப டீப்பா கவனிக்கிறாங்க. My mother's name my mother's name அப்படின்னு கிரிஷ் சொல்லிட்டு இருக்க, சொல்லு கிரிஷ், உங்க அம்மா பேர் கேக்குறாங்கல்ல சொல்லு அப்படின்னு மீனாவும் சொல்ல, மறுபடியும் my mother's name Kalyani அப்படின்னு ஒரு வழியா சொல்லி முடிச்சிடுறாரு கிரிஷ். எப்பா என்ன பயப்புள்ள.
மயக்கத்துல கூட எவ்வளவு கான்சியஸா இருக்குது. இதை கேட்டு முடிக்கிற டாக்டர், ம் மெமரி எல்லாம் சரியா தான் இருக்குது, கொஞ்ச நேரத்துல நார்மல் ஆயிடுவான், மாட்டிக்கிட்ட பயத்துல இப்படி ஆயிருக்கும், வேற ஒன்றும் இல்ல, ஒரு ஒன் ஹவர் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போலான்றாரு டாக்டர். டிப்ஸ் முடிஞ்சவனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போக, சரிங்க டாக்டர்னு தலையாட்டுறாங்க ரெண்டு பேரும். டாக்டர் போனதும் மீனா கிறிஷோட பக்கத்துல வந்து தலையை தடவி கொடுக்குறாங்க. கிறிஷுக்கு எதுவும் ஆயிருக்காது இல்லைங்கன்னு மீனா கேட்க, அதுதான் டாக்டர் எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டாருல்ல அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்குங்க, நம்ம மட்டும் கார் டிக்கிய ஓபன் பண்ணி பார்க்காம போயிருந்தோம்னா கிறிஷுக்கு என்ன ஆயிருக்குமோன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு மீனா கொஞ்சம் பயத்தோட சொல்ல, மீனா எதையும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காத, நானும் கார் டிக்கியில இவன் இருக்கிறது தெரியாமலேயே ஓட்டிட்டு வந்திருக்கேன் பாரு, இவன் எப்படி கார்ல ஏறினான்னு தான் தெரியல, எப்படியோ சரியான நேரத்துல பார்த்ததுனாலதான் காப்பாத்த முடிஞ்சது அப்படின்னு கொஞ்சம் கில்ட்டியும் சங்கடமுமா சொல்லி முடிக்கிறாரு முத்து. ரெண்டு பேரும் கிறிஷ பார்க்க அவர் இன்னும் கண்ணு மூடி தான் படுத்திருக்காரு. ஏங்க உங்க கார்னு தெரிஞ்சுதான் ஏறி இருப்பானான்னு மீனா கேட்க, தெரிஞ்சிருந்தா எதுக்கு மீனா டிக்கில ஏற போறான், முன்னாடியே வந்திருப்பான்ல, என்ன பிரச்சனைன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியல, அவனா எழுந்திருச்சு சொன்னாதான் தெரியும், பாக்கலாம் நீ உட்காருங்கிறாரு முத்து. அட பாவிகளா, அவனாவது சொல்றதாவது, மயக்கத்திலேயே இவ்வளவு தெளிவா இருக்கிறவன் முழிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு தெளிவா இருப்பான். அடிமை மகேஷோட ஹஸ்பண்ட் டிரைவர் வேலை பார்க்க மகேஷ் இவங்க கூட சுத்திக்கிட்டு இருக்க மறுபடியும் ஸ்கூலுக்கே வர்றாங்க மூணு பேரும். காரை விட்டு இறங்கி ரோஹிணி கீழே இருக்க மகேஷ் இறங்குறவங்க கடகடன்னு ஸ்கூல் பக்கமா போறாங்க. பக்கத்துல யாரும் வரலன்றதை பார்த்துட்டு திரும்பி பாக்குறாங்க. திரும்பி ரோஹிணி கிட்ட வர்றவங்க ஏன் ரோஹிணி நின்னுட்டேன்னு கேக்குறாங்க. மேடம் தான் துபாயில இருக்காங்கல்ல, எப்படி போவாங்க, நீ போய் மேனேஜரை பார்த்து பேசிட்டு வா, கிறிஷ் கிடைச்சிட்டான்னா உடனே என்கிட்ட வந்து சொல்லு, அவன் கிடைக்கிற வரைக்கும் எதையுமே என்னால யோசிக்க முடியல, என் உயிரே என்கிட்ட இல்லாத மாதிரி இருக்கு, அவனுக்கு ஒரு மோசமான அம்மாவா தான் நான் இருக்கேன்னு கண்ணுல கண்ணீரை காட்ட, சரி சரி ஃபீல் பண்ணாத, நான் உள்ளர போய் பேசிட்டு வந்துடுறேன் ம் அப்படின்னு போறாங்க மகேஸ்வரி. தான் ஆடனாலும் தன்னோட தசை ஆடுன்னுவாங்க, ஆனா ரோஹிணிக்கு ஒன்னும் ஆடல. துபாய் கெத்த மெயின்டைன் பண்ணிட்டு கார்கிட்டயே நின்னுட்டு இருக்காங்க. உள்ளர மேனேஜர் ஸ்கூலுக்கு வெளியே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்க சொல்லுங்க, பையன் எந்த பக்கம் போனான்னு அப்பதான் தெரியும்னு அவர் சொல்லிட்டு இருக்க, ஓகேங்க சார் சரிங்க சார்னு இருக்காங்க. அப்போ சார்னு கூப்பிட்டுக்கிட்டு மகேஷ் வேகமா வர்றாங்க. வாங்க மேடம் அப்படின்னு அவர் கூப்பிட, கிறிஷ பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா அப்படின்னு அவங்க எரிச்சலா கேட்க, இல்லைங்க மேடம் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, என்னங்க சார் நீங்க அவனை எதுக்கு அப்படியெல்லாம் மிரட்டுனீங்க, அவன் பயத்துல இப்படி போயிருக்கான், நீங்க எதுவா இருந்தாலும் எனக்கு தானே கால் பண்ணணும் அப்படின்னு கோவமா கேட்டுட்டு இருக்க, இல்லைங்க மேடம் ஒரு பையனை பூத்தொட்டியால அடிக்க போயிருக்காங்க மேடம், அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா அவனோட பேரண்ட்ஸுக்கு நாங்க தானேங்க மேடம் பதில் சொல்லணும், அதனால சும்மா மிரட்டுறதுக்காக தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு மேனேஜர் சொல்லிட்டு இருக்க, இப்ப அவன் எங்க போனானே தெரியலையேங்க சார், அவன் அம்மாவுக்கு நான் தானே பதில் சொல்லணும் அப்படின்னு மகேஸ்வரி கேட்க, கொஞ்ச நேரம் பாப்போங்க மேடம், ஆளுங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்கிறாரு மேனேஜர். போலீஸ்க்கு வேணா அப்படின்னு மகேஷ் ஆரம்பிக்க, இல்ல இல்ல வேணாம் வேணாம், உள்ளர போலீஸ்லாம் வேணாங்க மேடம், எங்க ஆளுங்க ஃபுல்லா தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. மூணு குரூப்பா பிரிஞ்சு போயிருக்காங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மேடம், அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, சார் கிறிஷோட அம்மா எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, உங்களுக்கு இருக்க அதே டென்ஷன் தான் எங்களுக்கும் இருக்கு. எங்க ஸ்கூல்ல இருந்து ஒரு பையன் காணாம போயிட்டான்னு தெரிஞ்சா எங்களோட ரெப்புடேஷன் தாங்க மேடம் பாதிக்கும். மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்க தான் பதில் சொல்லணும். ஸோ எங்களுக்கும் ரெஸ்பான்சிபிள் இருக்குங்க மேம். கண்டிப்பா கிறிஷை கண்டுபிடிச்சிடலாம், நாங்க ஃபுல் எஃபர்ட் போட்டுட்டு தாங்க மேடம் இருக்கோம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ஓகேங்க சார், உங்களை தான் நம்பி இருக்கேன், ஏதாவது நான் கால் பண்ணுங்க, வெளியிலேயே வெயிட் பண்றேங்கிறாங்க மகேஸ்வரி. ம் சரிங்க மேடம்னு அவர் சொல்ல, மகேஷ் வேகமா நடந்து வர்றாங்க. என்னாச்சு மகேஷ், கிறிஷ் கிடைச்சிட்டானா அப்படின்னு நின்ன இடத்துலயே நின்று கேட்டுட்டு இருக்காங்க ரோஹிணி. தேடிக்கிட்டு இருக்காங்களா ரோஹிணி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்றாங்க அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, ஐயோ கடவுளே, கிறிஷ் வேற எங்க இருக்கானே தெரியல, இப்ப நான் என்ன பண்ணுவேன், அவனை எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடு, நான் பண்ண தப்புக்கெல்லாம் சேர்த்து என் பையனை தண்டிச்சிடாத அப்படின்னு முதல்ல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. அழாத ரோஹிணி, அதான் தேடுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, கிறிஷ் கிடைச்சிருவான், நீ வேணா வீட்டுக்கு போ, நான் இங்க இருந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கால் பண்றேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, இல்ல கிறிஷ பார்க்காம நான் எங்கேயுமே போக மாட்டேன், நான் என் பையனை பார்க்கணும் அப்படின்னு மகாராணி மழை மலன்னு கண்ணீர் வடிச்சிட்டு நிக்கிறாங்க. மகேஷ்க்கும் மனசு தாங்கல. அவங்க தோல்ல கைய வச்சு, சரிடி ஓகே, நீ முதல்ல காம் ஆகு, கார்ல உட்காரு அப்படின்னு கதவெல்லாம் திறந்து விடுறாங்க மகேஸ்வரி. ரோஹிணி உள்ளர உட்கார்ந்து அழுக சீன் போட ஆரம்பிக்க மகேஸ்வரியை வந்து பேக் சீட்ல உட்கார்றாங்க. ஏய் சீதா, ஃபோன் பண்ணி பாரேன் அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, வெளியே இருந்து சத்யா உள்ளர் வந்து அம்மா அவங்க வந்துட்டாங்கிறாரு. அப்போ மீனா கிறிஷோட கையை பிடிச்சிட்டு வர்றாங்க. தம்பி ஆடா அப்படின்னு கிறிஷோட கையை பிடிச்சிக்கிறவங்க மீனா என்னாச்சோன்னு பதட்டமாவே இருந்தோம், பையனுக்கு ஒன்னும் இல்லைல்லன்னு கேக்குறாங்க. ஒன்னும் இல்லம்மா, போன கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் தெளிஞ்சிடுச்சு, இவனுக்கு எதுவும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல, கிறிஷ் நீ இவ்வளோ நாளா எங்கடா இருந்த, எப்படிடா காருக்குள்ள ஏறின அப்படின்னு சீதாவும் அவங்க அம்மாவும் கேட்டுட்டு இருக்க, அத்தா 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 இருங்க அத்தை, சத்யா சேர் எடுத்து போடு அப்படின்னு முத்து சொல்ல அந்த பக்கமா ஓடுறாரு சத்யா. அத்தை இவனுக்கு குடிக்க ஏதாவதுன்னு முத்து சொல்லிட்டு இருக்க, இதோ போய் பால் எடுத்துட்டு வரேன்னு உள்ளர போறாங்க மீனாவோட அம்மா. நீ இருமா நான் எடுத்துட்டு வரேன்னு சீதா அவங்கள நிறுத்திட்டு உள்ளர ஓட, சத்யா சேர போட உட்காரு அப்படின்னு உட்கார வைக்கிறாரு முத்து. கிருஷ்ண சேர்ல உட்கார வச்சுட்டு சத்யா, மீனாவோட அம்மா, மீனா, முத்துன்னு நாலு பேரும் அவரை சுத்தி தரையில உட்கார்ந்துக்கிறாங்க. கிரிஷ், நாங்க உன்னை எங்கெல்லாம் தேடணும்னு தெரியுமா? அன்னைக்கு கூட நீ ஒருத்தவங்களோட கார்ல போறத பார்த்தேன், யார் அவரு, யார் கூட போன நீ அப்படின்னு மீனா கேட்க, திருட்டு ரோகிணியோட பையன் இல்லையா கிரிஷ், வாயே திறக்காம அப்படியே அம்முக்குழி மாதிரி உட்கார்ந்துருக்காரு, நீ இரு நான் கேட்டுக்கிறேன்னு முத்து. கிரிஷு எப்படிடா நீ கார்ல வந்து ஏறின, அதுவும் டிக்கிக்குள்ள படுத்திருந்த அப்படின்னு குழந்தைங்கிட்ட கேட்குற மாதிரி கேட்க, அதுதான் குட்டிச்சாத்தானாச்சே, அது எனக்கு உங்க காருன்னே தெரியாது அங்கிள், என்ன ஸ்கூல்ல இருந்து தேடிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு கிறிஷ் சொல்ல, ஆமாண்டா ஒரு செக்யூரிட்டி தேடிக்கிட்டு வந்தாருங்கிறாரு முத்து. அறிவு போர்டிங் ஸ்கூல்ல வேலை பார்க்கறதா சொன்னாரு அப்படின்னு முத்து கிறிஷ் கிட்ட கேட்டுட்டு இருக்க, ஏங்க அந்த ஸ்கூல் எனக்கு தெரியுங்க, அங்க பூ ஆர்டருக்காக நான் போயிருக்கேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. கிறிஷ் எதுக்கு உன்னை ஸ்கூல்ல தேடிட்டு வந்தாங்க, என்னப்பா ஆச்சுன்னு கேக்குறாரு. அது வந்து அப்படிங்கிற கிறிஷ் ஒரு வழியா கொஞ்சம் உண்மையை சொல்லிடுறாரு. இன்னொரு பையன் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றியாடா, எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு ஆரம்பிச்சு, ஏய் எங்களெல்லாம் பார்க்க எங்க அம்மா அப்பா வந்துட்டு தானே இருக்காங்க, உன்னைய பார்க்க யாருமே வர்றது இல்லையே, உனக்கு அம்மா இல்லை தானே, உண்மையை சொல்டா, எதுக்கு பொய் சொல்ற அப்படின்னு சொன்னதும் அந்த பையனை பூத்தொட்டி எடுத்து அடிக்க போனது வரைக்கும் கிறிஷ் சொல்லி முடிச்சிடுறாரு. என்னங்க இது, இவன் அம்மா இவனை அந்த ஸ்கூல்ல சேர்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, பாவம் யாருமே இல்லாம எவ்வளவு தவிச்சு போயிருக்கான் அப்படின்னு மீனா ஆத்திரமா அதிர்ச்சியுமா சொல்ல, அந்த பொண்ணுக்கு என்னைக்கு இவன் மேல அக்கறை இருந்திருக்கு, இவன் பாட்டிய ஊருக்கு அனுப்பிச்சு விட்டு இவனை கடமைக்கேன்னு ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விட்டுட்டு அது பாட்டுக்கு திரும்ப வெளிநாட்டுக்கே போயிடுச்சு போல அப்படின்னு கோவமா சொல்ற முத்து கிறிஷு அங்கிருந்து ஓடி வர்ற அளவுக்கு என்னப்பா ஆச்சுன்னு கேக்குறாரு. கிறிஷ் அப்படியே ரொம்ப ஃபீலிங்கோட உட்கார்ந்துருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோல மீனாவும் முத்துவும் ஸ்கூல்ல நிக்கிறாங்க. சார் கிறிஷ் இப்ப எங்க கூட தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல அவரு ரொம்பவே சந்தோஷப்பட்டு நெஞ்சில கைய வச்சு thank God, அவனை காணோன்னு காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கோம். கிறிஷோட கார்டியன் இங்கதான் பக்கத்துல எங்கேயோ போயிருக்காங்க, இருங்க நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்னு ஃபோன் எடுக்கிறாரு மேனேஜர். ஆ சரிங்க சார் அப்படின்னு முத்து சொல்ல அவரு கால் பண்ண, ஹலோ சொல்லுங்க சாருங்கிறாங்க மகேஸ்வரி. ஹலோ கிறிஷ் கிடைச்சிட்டாங்க மேடம் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அப்படியா கிறிஷ் கிடைச்சிட்டானா, இப்ப எங்க இருக்கான்னு மகேஸ்வரி கேட்க, நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேக்குறாரு மேனேஜர். இங்க பக்கத்துல தான் இருக்கேன்னு மகேஸ்வரி சொல்ல, உடனே கிளம்பி ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு மேனேஜர் சொல்ல, மகேஸ்வரி ஸ்கூலுக்குள்ள நுழைய அதோ அவங்க கார்டியன் வந்துட்டாங்கன்னு கையை காமிக்கிறாரு மேனேஜர். மீனாவுக்கு அவங்கள அடையாளம் தெரிஞ்சிடுது. நீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே பக்கத்துல போறாங்க. இப்போ ரோஹிணியை சுத்தி இருந்த வளையம் இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆயிடுச்சு. மாட்டினால் மகேஸ்வரி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.